என்னடா இவ்வளோ தக்காளி அரிஞ்சிட்டு இருக்காங்களேன்னு பார்க்குறீங்களாங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சண்டே எடுத்தது. சண்டே என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி, காலபைரவருக்கு வந்துட்டு பூஜை பண்ணுவாங்களே, அதான் எல்லா சிவன் கோயில்லையும் பண்ணுவாங்க. தாரமங்கலம் கைலாசநாதர் கோவில்லையும் பண்ணுவாங்கங்க. நாங்கள் வந்துட்டு எங்கள் வீட்டு சார்பாக பருப்பு பாயாசம் செஞ்சு எடுத்துகிட்டு போவோம். எங்கள் வீட்டுக்காரோட அண்ணா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு போவாங்க. மொத்தம் ஐம்பது கிலோ வந்துட்டு செய்வாங்க. அதுக்கு தான் இவ்வளோ பெரிய பாத்திரம். இதை தூக்கவே முடியல. இந்த வெறும் பாத்திரத்தை தூக்குறதுக்கே ரெண்டு மூணு நாள் தேவைப்படுவாங்கங்க. இந்த கரண்டி சத்தியமாக என்னால் தூக்கவே முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் தூக்குனேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருந்ததுங்க இந்த நாளே. ஏன்னா ஃபேமிலி எல்லாருமே ஆளுக்கு ஒரு வேலையாக நியாயம் பேசிட்டு சிரிச்சுட்டு அந்த மாதிரி செஞ்சுட்டு இருந்தோம். நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வழியாக சாப்பாடெல்லாம் தாளித்து எல்லாரும் சேர்ந்து ரெடி பண்ணதுனால தான் மதியம் ஆரம்பித்து ஈவினிங்கே ஆகிடுச்சிங்க இதை செஞ்சு முடிக்கிறதுக்கு. எல்லாரும் ஆளு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கிளறிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஒரு ஆளே கிளற முடியாது, அந்த கரண்டியே தூக்க முடியல, அது இல்லாமல் இவ்வளோ கிளறணும் இல்லையா. அதனால் எப்பயும் போல் பார்த்திங்கன்னா பருப்பு பாயாசம் வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. கேசரி ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி பார்த்திங்கன்னா தக்காளி பிரியாணி அதுவும் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா ஆவி பறக்க பறக்க எல்லாத்தையும் எடுத்து ஆட்டோவில் ஏற்றிட்டு கோவிலுக்கு கிளம்பியாச்சுங்க. கோவில் பார்த்திங்கன்னா ஈவினிங் டைம் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு யாரெல்லாம் சேலம் வந்திருக்கீங்க, சேலம் வந்தீங்க அப்படின்னா தாரமங்கலம் கைலாசநாதர் கோயிலுக்கு கண்டிப்பாக வந்துட்டு போங்க. இதோட லாங் வீடியோ பார்த்தீங்கன்னா இருக்குது. டைம் இருந்ததுன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.